ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஒரு கத்திரிக்காயில் ஒரு கிரேவி பண்ணேன். அது என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அரை டம்ளர் அளவு இருக்கும், அதையும் போட்டு வணக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ சாம்பார் பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவங்க அவங்களுக்கு தேவையான அளவு. இப்போ கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய் வெட்டி அதில் போட்டு நல்லா வணக்கிட்டேன். சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், வெந்தயம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா புரட்டி கொடுக்கணும். அதுக்கு சாம்பார் பொடி தான் போட்டேன். அந்த கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்த பிறகு புளி தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றினேன். நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. புளிப்பு நல்லா போகட்டும். இது பக்கத்து வாணலில் வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன். சரி அதையும் காமிக்கலாம் அப்படின்ட்டு இது வெண்டைக்காய் வதக்கல். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காயில் ரெண்டே ரெண்டு பொட்டுக்கடலை மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் நான் மைய அரைச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் புளி வெந்தோடனே அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுனதை அதில் போட்டுட்டு கிண்டிட்டேன். கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.